Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். மாயி வந்திருக்காக, மாப்பிள்ளை மொக்கச்சாமி வந்திருக்காக, வாமா மின்னல் அப்படின்னு சொல்லி நாம் இப்போ ஒரு டைலாக் சொன்னோன்னே அடடா இது எதுக்கு இவங்க திடீர்னு இப்படி ஒரு வசனத்தை பற்றி பேசுகிறாங்க, இதை கேட்டு ரொம்ப நாளாச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சின்ன கண்டென்ட்டு. அதாவது விடாமுயற்சி படத்தை பற்றின அப்டேட்டை எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் சொர்ன்னு வந்து விழுந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித்குமாரோட சிக்ஸ்டி த்ரீ, அதாவது குட் பேட் அக்லி படத்துடைய டைட்டில். ஆமாம், நேற்று இது வந்துருச்சு. நாங்கள் இப்போ அதை பற்றி என்னங்க அதான் ட்ரெண்ட் ஆகி அவரோட ரசிகர்கள் எல்லாம் அதகலப்படுத்தி அட்டகாசப்படுத்தி அமர்க்கலப்படுத்தி வலைத்தளங்களை வந்து பின்னி பெடர்ந்துக்கிட்டு இருக்காங்களா. நீங்கள் இப்போ அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, அவங்க வந்தாச்சு, அப்போ இவங்க எங்கே அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, நம்ம எதிர்பார்த்த மாதிரியே அஜித்குமாரை பற்றின ஒரு செய்தி அப்டேஷன் வந்து வலைத்தளங்களில் வந்து விஸ்வரூபம் எடுத்துகிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அண்ணாவை பற்றின இன்னொரு செய்தி ஒன்று வந்திருக்குது லேட்டஸ்ட்டாக. அதாவது விஜய் வந்து எல்லாத்துக்கும் தெரியும், வெங்கட் பிரபுவோட டைரக்ஷனில் கோட் அப்படின்னு ஒரு படத்தில் நடிச்சிட்டு வராரு. இந்த படம் வந்து கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு சொல்லி பேர் கொடுத்துருக்கிற அந்த நேரத்தில் இதுதான் விஜய் இது கூட கடைசி படமாக இருக்குமா, அப்படி இருக்குமா, இப்படி இருக்குமான்னு ஏகப்பட்ட குழப்பங்கள்லாம் வந்துகிட்டு இருந்த நேரத்தில் அவங்கெல்லாம் அதுக்கான விளக்கத்தை தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிற வெங்கட் பிரபு இருக்கிறார் பாருங்க, அவர் ஏற்கனவே அஜித்தை வச்சு மங்காத்தா அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஹிட், அவருடைய வாழ்க்கையிலையும் சரி அஜித்தோட வாழ்க்கையிலையும் சரி எல்லாரும் திரும்பி பார்க்க வச்ச மாதிரி ஒரு மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்த வெங்கட் பிரபு இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோட் அப்படிங்கிற படத்தின் மூலமாக விஜய்க்கும் ஒரு விஸ்வரூப வெற்றி கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பொங்கலுக்கு வரப்போகிற அஜித்தோட அடுத்த படத்தை பற்றின பேர் வெளியிடப்பட்ட நேரத்தில் வெங்கட் பிரபு சும்மா இல்லாமல் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய வலைத்தளத்தில், அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தில் என்ன பண்ணிட்டாரோ பக்கத்தில் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தோம்னா, டொபக்குன்னு கோட் படத்தை பற்றின அப்டேட் வந்து சீக்கிரம் வெளியாகும் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை தட்டி விட்டுட்டாரு. இதை பார்த்த விஜய் ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா, நாங்களும் களத்தில் வந்துட்டோங்கன்னா இந்த கொதிக்க போகிறோங்கன்னா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் ஆதகலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்துடைய ஆடியோ ரைட்ஸுக்கு வந்து கண்ணோ பின்னோன்னு ஒரு பேரம் ஓடிக்கிட்டு இருக்குதான். அதாவது ஒரு தனியார் நிறுவனம் வந்து இந்த படத்துடைய ஆடியோ ரைட்ஸ் காப்பியை கேட்டு நிற்க, இன்னொரு பிரபலமான ஒரு பிக்சர்ஸ் நிறுவனம், தமிழ்நாட்டில் பிரபலமான ஒரு பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து நாங்கள் தாங்க அந்த படத்துடைய ரைட்ஸை வந்து டெலிகாஸ்டிங் ரைட்ஸ் எடுத்திருக்கிறோம், சேட்டலைட் ரைட்ஸை, அப்படிங்கும்போது நாங்கள் தானங்க அந்த படத்தோட ஆடியோவை நாங்கள் தானே கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு விலையை வைக்க இப்படி பேரம் பிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்குதான். இந்த நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுக்காக இந்த பேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் கண்டிப்பாக விஜயன்னா ஒரு பாட்டை பாடுவார் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். Let me sing a good day song baby அப்படின்னு ஏதாவது ஒரு பாட்டு இதில் இருக்கும். அவரோட வாய்ஸில் வரக்கூடிய பாட்டுக்கு வந்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கும். ஏன்னா அவர் அவ்வளோ பாட்டு பாடியிருக்காருங்க அவர் படத்தில். அதனால் அவரோட பாட்டு இருக்குங்கிறதுனால இப்போவுமே அவர் படத்துக்கு அந்த ஆடியோ ரைட்ஸை பற்றின விஷயங்கள் இப்போவுமே பேரம் கண்ண பின்னான்னு ஓடிக்கிட்டு இருந்து கடுமையான ஒரு பஞ்சாயத்தில் போய் நின்றுக்கிட்டு இருக்குதான். என்ன பண்ணுன்னு தெரியாத அந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் ஐயையோ என்னடா இது, போகலைனாலும் சிக்கல் போனாலும் சிக்கலுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஆக மொத்தம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே நாளில் தல ரசிகர்களுக்கும் சரி தளபதி ரசிகர்களுக்கும் சரி தீபாவளி, பொங்கல், ரம்ஜான், கிறிஸ்மஸ் எல்லாம் வந்த மாதிரி மிகப்பெரிய கொண்டாட்டம் தான்.